அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம்ம வந்து ஒருத்தரை வாழ்த்தும் போது எப்போதுமே என்ன சொல்லுவோம்னா, நூறு வயசுக்கு இருங்க அப்படின்னு தான் வாழ்த்துவோம். நம்முடைய பாரம்பரியத்தில் தீர்காயுஸ் சதாயுஸ் அப்படின்னு வாழ்த்துவோம். நம்ம சதம்னா நூறு, சதாயுஸ்னா நூறு வயசு வரைக்கும் வாழுங்கன்னு அர்த்தம். அப்போ நூறு வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வந்து வாழணுங்கிறது எல்லாருடைய ஆசையாக இருக்குது. ஏன் வந்து முதல் மனிதர் ஆதம், ஆதாம் அல்லது ஆதம் அல்லது ஆடம், அவர் ஒரு ஆயிரம் வருஷம் வாழ்ந்தார் அப்படின்னும், நோவா நூஹ் அப்படிங்கிற ஒரு நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்போ நம்ம அவ்வளோ வருஷம்லாம் வாழ வேண்டாம். நம்முடைய மேக்சிமம் நம்ம என்ன விரும்புகிறோம்னா நூறு வயசு, நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். சரி, இதுக்கு என்ன வழி? நல்ல உணவு, உடற்பயிற்சி, இது இல்லாமல் நல்ல கிளைமேட்டு, சரியான உணவு, சரி விகித உணவு, உடற்பயிற்சி நடக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு காரணம், முக்கியமான காரணம். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் தான் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கம். நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நம்முடைய ஆன்மாவுடைய விருப்பம் என்ன, சந்தோஷம் என்ன, வாழ்க்கையின் இலக்கு லட்சியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க அதை நோக்கி அடியெடுத்து வைக்கும்போது தான் நீண்ட ஆயுள் சாத்தியப்படுகிறது. அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கை, அந்த நோக்கம், அதுக்கு ஜப்பானிய மொழியில் வந்து Ikigai அப்படின்னு பேர். இக்கிகாய்னு ஒரு புஸ்தகமே இருக்குது. அதில் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது. அதில் உள்ள சில முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும் நான் இங்கே பேசுகிறேன். ஜப்பானில், சவுத் ஜப்பானில் உள்ள ஒரு ஐலண்ட்ஸ், தீபக நாடுகளில், கிராமங்களில் பல பேர், ஆயிரக்கணக்கானவர்கள், ஒரு ஒரு லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அந்த கிராமத்தில் ஒரு மூவாயிரம் பேராவது குறைஞ்சது என்ன பண்ணுறாங்க, நூறு வயசுக்கு மேலே இருக்காங்க, சென்டினேரியன்ஸ். இப்படி ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த மாதிரி சில கிராமங்களில் மட்டும் அவங்க வந்து நிறைய பேர் நூறு வயசுக்கு மேலே இருந்தாங்க. நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது அந்த மாதிரி. அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, லைஃப் ஸ்டைல் என்ன அப்படின்னு ஒரு ஸ்டடி பண்ணாங்க. ஸ்டடியில் வந்து அவங்க கண்டுபிடிச்ச முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் வாழ்க்கையை நடத்துகிறாங்க. உதாரணமாக இச்சாரி பா சோடே அப்படின்னு ஒரு ரூல் ஜப்பானிய மொழியில். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லோரையும் சகோதரர்களாக பாவிக்க வேண்டும், எல்லாரும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அப்படின்னு நினைக்கணும். நினைக்கிறது மட்டும் இல்லை, உண்மையும் கூட அதுதான். ஏன்னா முதல் மனிதர் யாராவது இருந்திருக்கணும்ல, ஆதாம் அப்படின்னு தமிழில் சொல்லப்படுறாரு, ஆதம் அப்படின்னு இஸ்லாமும் கிறிஸ்தவமும் சொல்லுகிறது, மனு அப்படின்னு இந்து மதம் சொல்கிறது. மனுன்னா மனுஷனுடைய ஒரு ஷார்ட் ஃபார்ம் மனு, மனிதன், முதல் மனிதன் மனு. யாரோ ஒன்று யாரோ ஒருத்தர் இருந்திருக்காரு இல்லையா? அப்போ அவர்கிட்டேருந்து தானே எல்லா மனிதர்களும் வர்றோம். அப்போ எல்லாரும் சகோதரர்கள் சகோதரிகள் தானே. அப்போ எல்லாரையும் சகோதரர்களாக பாவிக்கணும், சகோதர சகோதரியாக பாவிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை முறையில் அவங்க முதன்மைப்படுத்தி செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று வந்து கான்செப்ட் நம்பர் டூ என்னென்னா, ஹர ஹச்சி பூ. ஹர ஹச்சி பூ அப்படின்னா வயிற்றை வந்து நூறு பர்சன்ட்டும் சாப்பிடக்கூடாது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் காலியாக வச்சுருக்கணும். இது ஆரோக்கிய வாழ்க்கையுடைய அடிப்படையான விதி. வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும். இப்போ எண்பது பர்சன்ட் தான் அவங்க வயிற்றுல வந்து சாப்பிட்றாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் கேப் விட்டுறாங்க. அப்புறம் வந்து யுய்மாரு அப்படின்னு ஒரு கான்செப்ட். அது என்ன அப்படின்னா, குரூப்பாக வேலை செய்கிறது. குரூப் குரூப்பாக வேலை செஞ்சால் அவங்களுக்கு இவங்க உதவி பண்ணலாம், இவங்களுக்கு அவங்க உதவி பண்ணலாம். இப்போ உதவி பண்ணுறதன் காரணமாகவே என்ன ஆகுது, இந்த மாதிரியான சிஸ்டமேட்டிக்காக அப்படி அவங்க வாழ்கிறதுனால எல்லோரும் நூறு வயசுக்கு மேலே அவங்க வாழ்கிறாங்க. அவங்க எங்கே பொதுவாக வாகனங்களில் போகிறது இல்லையா, நடப்பாங்களாம். ஒரு நாளைக்கு இருபது நிமிஷமாக நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ விதி, எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல ஒரு பழக்கம். சரி, அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணால் ஸ்ட்ரெஸ் ஆகிறத ஆகாமல் இருப்பாங்க மனிதர்கள். அவங்க ஆயுள் அது கூட்டுது.
இதுக்கெல்லாம் மேலே ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து உயிர் நாடி மாதிரி உள்ள விஷயம். அது என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் தான் Ikigai. Ikigai அப்படின்னா நம்முடைய ஆன்மாவுக்கு, மனசுக்கு வச்சுக்கோமே, நம்முடைய மனசுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அந்த காரியத்தை பண்ணுறது தான் Ikigai. மன திருப்தியான, மனம் ஆன்மாவும் சந்தோஷம் அடைகின்ற ஒரு செயல், ஒரு காரியம், அதை பண்ணணும். அதை பண்ணாமல் மீதி எல்லாத்தையும் பண்ணால் கூட பயன் இல்லை. அப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு Ikigai என்ன அப்படின்னா படிக்கிறதும் எழுதுறதும். எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, எதை செய்யாமல் என்னால் இருக்க முடியாதோ அது என்னுடைய Ikigai. என்னால் படிக்காமையோ எழுதாமையோ இருக்க முடியாது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அதை விட அந்த படிக்கிறது எழுதுறதுடைய எக்ஸ்டென்ஷன் தான். நான் படித்ததை நான் எழுதுனதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ படிக்கிறது எழுதுறதுலேயே அதுவும் வந்துடும். அப்போ எனக்கு இது Ikigai. இப்போ ஐன்ஸ்டீனுக்கு என்ன Ikigai? ஃபார்முலா உருவாக்குறது, உலகத்தை பற்றி சிந்திக்கிறது, அது ஐன்ஸ்டீனுக்கு ஒரு Ikigai. ஏஆர் ரஹ்மானுக்கு என்ன Ikigai? இசை தான். இளையராஜாவுக்கு என்ன Ikigai? இசை தான் அவருக்கும். ஆனால் வேற ஒரு திசையில் அவர் தேவையில்லாமல் மனதை திருப்பி அனாவசியமான சில விமர்சனங்கள்லாம் செஞ்சு அதனால் கொஞ்சம் காயப்பட்டு இருந்தார். அந்த பகுதியை நீக்கிவிட்டு பார்த்தோம்னா அவரும் ஒரு அவருடைய அவருடைய Ikigai இசை தான். அப்போ பரமஹம்சர், ரமணர், ஜெய கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ, புத்தர், மகாவீரர், இப்படி ஞானிகளுடைய லிஸ்ட் எடுத்தோம்னா அவங்களுக்கு என்ன Ikigai? ஞானம்தான். அதை அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறதும் அதை அடைகிறதும் அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறதும், அதுதான் அவங்களுடைய Ikigai. மகாத்மா காந்தி இருந்தார், அவருக்கு என்ன Ikigai? ஒரே ஒரு வார்த்தை தான், அஹிம்சை. அதுக்காகவே வாழ்ந்து அதுக்காகவே ஒரு உயிரை கொடுத்தார். சரி, ஷேக்ஸ்பியருக்கு என்ன Ikigai? டிராமா. பொயிட்ரி உள்ளே வரும், ஆனால் மேஜர் பார்ட் என்ன? ட்ராமா தான். அப்போ இந்த மாதிரி ஒரு Ikigai எல்லாருக்குமே மனிதர்களுக்கும் இருக்கும். சமயத்தில் ரெண்டு Ikigai கூட இருக்கும், ரெண்டோ ரெண்டுக்கு மூ மேலே கூட இருக்கும். உதாரணம் ஐன்ஸ்டீனுக்கு வந்து அவர் ஃபார்முலா எழுதுறது, கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் ஒரு Ikigai, விஞ்ஞானபூர்வமான சிந்தனை. அது போர் அடிக்கும்போது என்ன பண்ணுவாராம், டயர்டாக இருக்கும்போது வயலின் வாசிப்பார். அப்போ அதுலேயும் அவருக்கு மன சந்தோஷம் இருந்தது.
அப்படி இந்த மாதிரி நம்ம எது மனசுக்கு பிடிக்குதோ, மனசுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை பண்ணுறது தான் Ikigai. அந்த இக்கிகாயை யார் பண்ணுறாங்களோ, அதன் போக்கில் அப்படியே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் நீண்ட மிக நீண்ட ஆயுள் இருக்கும், அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்களுடைய கான்செப்ட். இதில் வந்து நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். நல்ல Ikigai, கெட்ட Ikigai அப்படின்னு கூட ஒன்று இருக்குது. வரலாற்றில் பார்க்கும்போது அது இருந்தது. பல பேருக்கு வந்து கெட்ட விஷயங்கள், துன்பப்படுதல், துன்ப துன்புறுத்துதல், கஷ்டம் கொடுக்குறது, மனசுக்கு சந்தோஷம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி வரைக்கும் ஹிட்லர் இருந்தார், எத்தனையோ லட்சம் பேரை கொலை பண்ணார். அப்போ அதில் தான் அதுதான் அவருக்குடைய இக்கி இக்கிகாய். யூதனாக இருந்தால் அவனை கொலை பண்ணிடணும் அப்படின்னு அவர் ஒரு கருத்து வச்சுருந்தார். அதுக்காக தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு? சந்தோஷமாக இருந்தாரா அப்படின்னா இல்லை, தற்கொலை பண்ணிக்கிட்டார். அப்போ நல்ல Ikigai, கெட்ட Ikigai அப்படின்னு இருக்கு. ஆனால் நமக்கு தேவை நல்ல Ikigai தான். இந்த ஜப்பானில் ஒரு ஸ்டடி பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஊர்களுடைய பேரே கொடுத்துருக்காங்க. ஒக்கினாவா அப்படின்னு சில தீபக ஐலண்ட்ஸ் தீவுகள் இருக்குது. அங்கே உள்ள ஒக்கினாவா, ஒகிமி அப்படின்லாம் அங்கே உள்ள மக்கள் தான் இந்த மாதிரியான இக்கிகாயை பயன்படுத்தி நூறு வயசுக்கு மேலே வாழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானில் உள்ள பள்ளத்தாக்கு பகுதியிலையும் உள்ள மக்கள் நூறு வயசுக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது வந்து அங்கே கிடைக்கிற அந்த ஆற்று நீர் தான், சுத்தமான அந்த தண்ணீர். இப்போ நமக்கு வந்து தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீராக இல்லை, கெட்டு போச்சு. அது டேப் வாட்டராக இருந்தாலும் பாட்டில் வாட்டராக இருந்தாலும் அது தண்ணீரே இல்லைங்கிற மாதிரி ஆன ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. வேறு வழி இல்லாமல் நம்ம அதை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, அப்போ ஒரு மனிதன் நீண்ட ஆயுளோடு வாழணும், ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு அவனுடைய Ikigai என்ன, அவனுடைய ஆன்மாவுக்கு சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருந்தான்னா அவங்களுடைய வாழ்க்கை பயனுள்ளதாகவும் சந்தோஷமானதாகவும் நீண்ட ஆயுளையுடையதாகவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் விரைவிலே வேறு சில விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.